திருப்பாவை கம்பராமன் பள்ளியெழுச்சி. கந்தமுறு குழலாய் கற்றோர் வியந்தேத்த சந்தமுறு காரை தனிநகரில் வீற்றிருந்து சிந்தை மகிழ் ஞான தெளிவை விரைந்தருளும் செந்தமிழ் தாய் பாத சிலம்பின் புகழ் பாடி வந்துற்றோ முற்றம் வளர்தல்லறமாமோ நந்தலிலா புட்கள் நவிற்றுமிசை கேட்டிலையோ விந்தை தரு முல்லை மணம் மேவுவதும் தேர்ந்திலையோ புந்தியுவக்க பொலிந்தெழுக எம்பாவாய். மண்ணுக்கும் விண்ணுக்கும் வாசம் தரு முல்லை நன்னியொளிர் முற்றத்து நாயகியே சோலை தோறும் பன்னிசைக்கும் வண்டார் பதும பெருங்கோவீர் கண்ணுறங்கும் வண்ணம் களிப்போடு எழுந்தனவால். தன்னமுதம் நானும் தகவார்ந்த யாழிசையால் எண்ணற்ற வேந்தர் இதயங்களை உருக்கி வண்ணமுறு காரை வளப்பதியில் வீற்றிருக்கும் புண்ணியத்தாய் சீர்பரவ போந்திடுக எம்பாவாய். கொற்றமுறு காரை குடியினிலே வீற்றிருப்பாள் செற்றமெல்லாம் ஓட்டி திருவளர்க்கும் செந்தமிழ்தாய் பெற்றி மிகு நோக்கீர் பிறக்கும் கலைஞரென நற்றவமார் சான்றோ நலத்தோடு எழுந்திருந்து பற்றுடைய மூலன் பகர்ந்த மொழி வண்ணம் வெற்றி தரு யோக விதங்கள் பயில்கின்றார் பொற்றொடியே இன்னும் பொலிவற்றுறங்குவதோ உற்றதுயில் போக்கி உபந்தழுக எம்பாவாய். துறையார் சடகோபன் தூமணத்தினுள்ளே மறையாய் வளர்ந்து மலர்ந்த தனிச்சுடரை நிறைவான காரை நெடும்பதியில் வீற்றிருந்து முறையாய் அறம் வளர்க்கும் மூவாத்தமிழ் தாயை.
பொறையாடும் பூங்கொடியை போற்றாதுறங்குதியோ சிறையாரும் கிள்ளை தெளிவோடழைத்தது கான் நரையார் மலர்குழலார் நன்னினார் நின் முற்றம் கரையார் வேர் கண்ணாய் கனிந்தெழுக எம்பாவாய். தேசமலி வாதவூர் செல்வர் திருவுளத்தில் வாசகமாய்த் தோன்றி வளரும் தனிச்சுடரை மாசகன்ற காரை வளப்பதியில் வீற்றிருந்து நேசம் வளர்க்கும் நிகரில் தமிழ் தாயை. பாசமுடன் என்றும் பணியும் திருமகளே ஓசை நடுவில் உறங்கனி கற்றனையோ காசகன்ற பற்றும் கரைந்ததோ பள்ளியினில் சீச்சி தகுமோ தெளிந்தெழுக எம்பாவாய். உலக கவிஞர் உவந்து தொழும் மாமணியாய் இலகுங்கலை கம்பன் எம்மானிதயம் போல் நலமருளும் மாளிகையில் நற்றந்த கட்டிலின் கண் அழகில் மணி விளக்கம் அங்கங்கோழி வீச திலகமே சால தெளிந்தும் உறங்குதியோ புலர்வதுணர்ந்திலையோ பொன்மலரும் காரையினில் கலை நல்கியான் மாவின் கண்ணருளும் செந்தமிழ்தாய் மலரடியை போற்ற மகிழ்ந்தெழுவாயம்பாவாய். தன்னலத்தை என்னா தகவுடைய காந்தி மகான் பொன்னடியை போற்றி புலிவோன் திருமகளே நன்னயமார் வள்ளுவனை நாளும் தொழுபவளே வண்ணமுறு பள்ளியினில் இன்னும் உறங்குதியோ. புன்னையினில் வண்டினங்கள் பூபாளம் பாடுவதும் மூன்று குயில்கள் முழவம் வழங்குவதும் அன்னமே கேட்டிலையோ அன்பர் தொழக்காரையமர் முன்னவளை போற்ற முகிழ்ந்தெழுவாயம்பாவாய். சீதவள வயல் சூழ் தெல்வஞ்சி மாநகராள் போதமுறந்தந்த பொலிவார் சிலம்பிலொளிர் மாகவியின் யாழ் போல் வளரும் இளங்குயிலே பாதமலர் நோவ பரம்பொருளை தூது விட்டும் சீதரன் தோள் பாய் சுமக்க சீர்பாசுரம் இசைத்தும் பூதத்தில் ஆடல் புரியும் தமிழ் தாயை கோதகன்ற காரை குடியிலமர் பூரணியை மேதகவால் போற்ற விரைந்தெழுக எம்பாவாய். நேசமொடு மல்லிகைப்பூ நித்தம் மணம் கமழும் வாசலுடையாய் மலர்ந்தது காணல் வெள்ளி பாசமுடன் வேதத்தை பண்பார்ந்த ஔவைக்கு பூசலர நல்கி புவியை திருத்திடுவாள். தேசமெல்லாம் போற்ற திருந்து மறை முடிவை மாசகன்ற நற்றாயும் மாணவனுக்கீந்துவப்பாள் பேசு புகழ் காரை நக பேசு புகழ் காரை பெருநகர்வாழ் செந்தமிழ செந்தமிழ்தாய் காசில் சீர்பாட கழிந்தெழுவாய் எம்பாவாய். பேசு புகழ் காரை பெருநகர்வாழ் செந்தமிழ்தாய் காசில் சீர்பாட கழிந்தெழுவ கழிந்தெழுவாய் எம்பாவாய். கனிந்தெழுவாய் எம்பாவாய். கனி கழிந்தெழுவாய் எம்பாவாய்.